ஹாய் ஆல், இது ஜெனியின் உலகம். இது கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள் தான் நான் வாய்ஸ் ஓவரே கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சில்லி தான். சில்லிக்கு வந்து அதை மேரினேட் பண்ணி அதை உள்ளார ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து நான் என்னென்ன சில்லிக்கு போடணுமோ சில்லி சிக்கனுக்கு அந்த எல்லா ப்ராசஸுமே பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். என்னென்ன போட்டேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது, தயிர், காஷ்மீரி சில்லி, மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பெப்பர், சீரகத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரி வச்சுட்டேன். பெசரி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமே உள்ளார வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மதியானம் தான் நான் எடுத்து அதை வந்து பொரித்தேன். இது வந்து என்னன்னா வான்கோழி பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணேன். வான்கோழியை வந்து அப்படியே போட்டு நான் பிரியாணியில் வேக வச்சு செய்யாமல் ஃபஸ்ட்டே குக்கரில் வந்து வேக வச்சு தண்ணி தனியாக வான்கோழியோட அந்த கறி தனியாக எடுத்துக்கிட்டேன். கிரேவிக்கு பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், பச்சை மிளகாய், சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், அன்னாசி மொக்கு, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கரம் மசாலா, பிரியாணி மசாலா, காஷ்மீரி சில்லி, இது எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டேன். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு குக்கிங் வந்து நம்ம செய்யும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு நான் பழகலை, அப்பப்போ தேடிட்டு இருப்பேன். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஐயோ என்னடா அது, இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குன்னு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் அப்படின்னா பிரியாணி செய்யறது எனக்கு உண்மையாக சொல்லணுன்னா ரெண்டு டம்ளர் அரிசியில் நான் ஒழுங்காக பிரியாணி செய்வேங்க. எண்ணெயை வந்து ஆறு டம்ளர் அரிசி போட்டு பிரியாணி செய்ய சொன்னால் நான் வந்து கொஞ்சம் சொதப்புற ஆள் தான். ஆனால் இன்னைக்கு வந்து நல்லா தான் வந்துருந்துச்சு வான்கோழி பிரியாணி. ஏற்கனவே நான் வான்கோழி பிரியாணி செஞ்சுருக்கேன், அதனால் நல்லா தான் இருந்துச்சு. ஏற்கனவே செஞ்ச மாதிரி வரும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. கோழியோட மிஸ்டேக்கா இல்லை என்னோட மிஸ்டேக்கா என்னன்னு தெரியல. இன்னொன்று வந்து கோழி வந்து ரொம்ப குட்டி கோழி, ஒரு மூன்றரை கிலோ தான் கறியே இருந்துச்சு. அதனால் இப்போ நான் சொன்ன எல்லா ஐட்டத்தையும் எண்ணெய் வந்து நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். கடலை எண்ணெயை போட்டு நல்லா நம்ம க கொதிச்ச வாட்டி சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், அஞ்ச அன்னாசி மொக்கு, அப்புறம் ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா. ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா காரம் இல்லை என்னதில். பச்சை மிளகா வந்து ஆறு டம்ளர் அரிசி, அப்போ நான் வந்து ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகானாச்சும் போட்டிருக்கணும். ஆனால் நான் பயந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டேன், காரமாயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலு பச்சை மிளகா தான் போட்டேன். அதனால் எனக்கு அந்த சரியாக காரம் இல்லையா என்ன அப்படின்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. எனிவே என் பசங்க பிரியாணின்னு எழுதி கொடுத்தாந்தா கூட, எழுதி கொடுத்தோமா கூட, ஓ பிரியாணியா அப்படின்னு சாப்பிட்ற பசங்க. அந்த மாதிரி பிரியாணி லவ்வர்ஸ். பிரியாணி எப்படி செஞ்சாலும் சாப்பிட்ருவானுங்க. பிரியாணின்னு சொன்னால் போதும். இன்னும் ஒரு நாள் கூட என் பசங்க வந்து அம்மா நீ இங்கே செய்கிற பிரியாணி நல்லா இல்லைன்னு என்கிட்ட சொன்னதே கிடையாது. நானாக வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்னடா உப்பு குறையுது, காரம் குறையுது அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னால் அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்பானுங்க. பிரியாணின்னு ஒன்று இருந்தால் போதும், அவ்வளோதான் நமக்கு அப்படிங்கிற கேஸுங்க தான் என்னோட பசங்க. இன்னைக்கு வந்து எங்கள் அக்கா பொண்ணுங்க வந்திருந்தாங்க ரெண்டு பேர். அவளுங்களும் அப்படிதான், எது சொன்னாலும் ஓகே சித்தி ஓகே சித்தின்னு சொல்கிற கேஸுங்க. எந்த ஒரு இதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால எனக்கு இன்னைக்கு வந்து என்ன என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து நானே சாப்பிட்டு பார்த்துட்டு ஓ இது குறையுது இது கூடுது அப்படிங்கிறத நானே தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி ஏற்கனவே நான் வான்கோழி பிரியாணி செஞ்சுருக்கேன். இன்னொன்று வந்து இன்னைக்கு ஒரு மெத்தட் வந்து நான் ஃபாலோ பண்ணேன். இந்த மாதிரி அரிசியை வந்து அதுக்கு ஆறு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன். பன்னெண்டு டம்ளர் தண்ணி வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு சிலர் வந்து ஆறுக்கு ஆறு டம்ளர் ரைஸுனா ஒன்பது டம்ளர் தான் தண்ணி ஊற்றுவாங்க. அது வந்து அரிசி வேகாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். எனக்கு எப்படியுமே எப்பயுமே வந்து எப்படின்னா நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நான் நமக்கு உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் வெற வெறையாக அரிசி நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது சாப்பிட்றது வந்து நமக்கு ஹெல்த்தியும் கிடையாது. அதனால எப்பயுமே நல்லா குக் பண்ணிடுவேன். அது குழஞ்சிருந்தா கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். வெற வெறையாக இருந்தால் அது வந்து நல்லதில்லை. அப்புறம் நெய் வந்து வீட்டிலேயே காய்ச்சின நெய் இருந்துச்சு, அதையும் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ஆஃப் குக்குடு ஒரு தண்ணி சேர்த்துட்டு அரிசியை வந்து திருப்பியும் சோம்பு சீரகம்லாம் கொஞ்சம் போட்டு நான் வேக வச்சுக்கிட்டேன். அதை எடுத்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா குயிக்காக ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம பிரியாணி வந்து இந்த மாதிரி அரிசியை பாதி வேக வச்சு செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம பிரியாணி வந்து கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். லெமன் ஜூஸ் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு தம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக எல்லாரும் பிரியாணி செய்கிற மாதிரி தான் எனக்கு எப்படி ஈஸியாக வருமோ அந்த மாதிரி வந்து நான் இன்னைக்கு பண்ணினேன். எல்லாமே சூப்பராக வந்துச்சு. கறியும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், அரிசியும் ஆஃப் குக்குடாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம தம் போடும் போது ஈஸியாக வந்து பிரியாணி வேலை வந்து முடிஞ்சிரும். இல்லைன்னா வான்கோழி கறி வந்து இப்போ மட்டன்லாம் வந்து வேக வச்சு தான் நம்ம பிரியாணிக்கு சேர்த்துவோம். ஆனால் சிக்கன்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே பிரியாணி பாட்லேயே வேக வச்சு அப்படியே போடுவோம். ஆனால் இந்த தடவை நான் வான்கோழியவே அந்த மாதிரி பண்ணினாலும் அந்த வான்கோழியில் ஒரு மாதிரி எண்ணெய் அதிகமாக பிரிஞ்சு வரும்.
அந்த மாதிரி இன்னைக்கு வரல. அந்த வான்கோழியோட டேஸ்ட் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான். அது வந்து இன்னைக்கு இல்லை. சாதாரண ஒரு சிக்கன் பிரியாணி மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வேளை நான் குக் பண்ணி எடுத்ததுனால அப்படி இருக்கா, தண்ணி தனியாக கறி தனியாக எடுத்ததுனால இருந்தாலும் அந்த கறி தண்ணி எல்லாமே நான் இதில் தான் சேர்த்துக்கிட்டேன். அதனால் அந்த டேஸ்ட் வரணும், என்னன்னு தெரியல. வான்கோழி பிரியாணி டேஸ்ட் வந்து எனக்கு வரல. ஓகே அப்படின்ட்டு அதுக்கு காரணம் காரமாக கொஞ்சம் காரம் போட்டிருந்தா அந்த டேஸ்ட் வந்திருக்குமா என்ன ஏதுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. எனிவே எல்லாரும் வந்து பிரியாணி சாப்பிட்டோம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு. அது வரைக்கும் சூப்பர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பிரியாணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத விட நம்ம சாப்பிட்றது எதுவுமே சொல்லலை. என் பசங்கள்லாம் எதுவுமே சொல்லலை, அம்மா காரம் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. அதுதான் நமக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானாக சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிச்சது தான். ஏ காரம் கம்மியாக இருக்குது என்கிட்ட சொல்லவே இல்லையேடா அப்படின்னு கேட்டேன். எங்கள் அக்கா பொண்ணுங்களும் சொல்லலை, சூப்பராக இருக்குது சித்தி, சூப்பராக இருக்குது சித்தி அந்த மாதிரி தான் சொன்னாலுங்க ரெண்டு பேருமே. அதனால் என் ப நாலு பேருமே இப்போ என் பல்ல பசங்க பொண்ணுங்க என் பிள்ளைங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சாப்பிட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோதான். அடுத்து வந்து வான்கோழி கிரேவி, இது வந்து சூப்பராகவே இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கொடுத்தாரு, கிரேவி வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஓகே இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கலாம். இதுவும் வந்து எப்பயும் போல தான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், சோம்பு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வந்து நான் பேஸ்ட்டாக தான் அரைச்சேன். ஒருவேளை அந்த இது கூட இருக்கலாமா என்னன்னு எனக்கு ஒரு டவுட்டு. எப்பயுமே ஒரு விஷயம் முடிஞ்ச வாட்டி நம்ம யோசிப்போம் பாருங்க, இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா அப்படின்னு. சாப்பிட்டு ஒரு நாளே ஆகுது, உடுமா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் என் கதை ஆச்சு. ஓவர் திங்கிங்காக போயிடுச்சு எனக்கு, எப்படி அந்த டேஸ்ட் குறைஞ்சிருக்கும், எப்படி அந்த டேஸ்ட் குறைஞ்சிருக்கும்னு. நான் வந்து கிரேவிக்கு பிரியாணிக்கு ரெண்டுமே தக்காளியும் இது புதினா ரெண்டுமே வந்து பேஸ்ட்டாக அரைச்சி தான் இந்த தடவை சேர்த்தேன். மோஸ்ட்லி எப்பயுமே பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்க மாட்டேன். நான் வந்து அப்படியே இலையாக தான் புதினா இலையாக தான் போடுவேன். இந்த தடவை சரி அப்போதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இறங்குற வேலை தான் நம்ம வேலை. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் இதானுச்சு. ஓகே, இருந்தாலும் வான்கோழி கிரேவி வந்து சூப்பர் டேஸ்ட்டில் வந்துச்சு. இது வந்து சிக்கன் மசாலா, காஷ்மீரி சில்லி, அதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகு மிளகு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு வேக வச்ச கறியை போட்டுட்டு கொத்தமல்லி தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்த உடனே இறக்கிடலாம். அது அவ்வளோதான் வான்கோழி கிரேவி.
மெனு என்ன அப்படின்னா பிரியாணி, வான்கோழி பிரியாணி, வான்கோழி கிரேவி, அப்புறம் பிராய்லர் சிக்கனில் தான் சில்லி செஞ்சுருந்தேன். ஒயிட் ரைஸு, ரசம், தயிர் பச்சடி, அவ்வளோதான். வேறு எதுவும் ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்யலை நான். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் கேக்கு, ஸ்வீட்ஸு எல்லாமே இருந்துச்சு, அவ்வளோதான். இப்படி தான் எங்களுடைய கிறிஸ்மஸ் வந்து போணுச்சு. நம்ம சேனலோட வீடியோஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள், எந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்னு. எனக்கு வந்து இந்த லாங் வீடியோ போடுறது வந்து ரொம்ப அப்படின்னா வீடியோ நம்ம எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து நம்ம போட்டு அதை வந்து வியூஸ் போகிறதில்ல. அதனால தான் நான் ஷார்ட்ஸுக்கு போயிடுறது. ஷார்ட்ஸ்னால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு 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 நிமிஷம் வீடியோ தானே, அதனால் வந்து நமக்கு வந்து அதை கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு கொஞ்சம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓகே, நல்லா தான் போகுது. ஆனால் லாங் வீடியோ வந்து அந்த அளவுக்கு போகிறது இல்லைன்ன உடனே நமக்கு கொஞ்சம் என்ன ஆயிருதுன்னா அப்படின்னா சலிப்பு தட்டும்ல, என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பேசி எல்லாம் பண்ணி எடிட் பண்ணி போடுறோம், வியூஸ் போகலையே அப்படின்னு. இது வந்து நம்ம யூடியூப்பை எப்படின்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே ஓகே, நம்மளுடைய வேலை தொடர்ந்து வீடியோ போடுறது மட்டும்தான். அது வந்து நல்லா வியூஸ் போகிறது போகாதது நம்மளுடைய கையில் இல்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, என்னோட வழி வந்து கரெக்டாக இருக்கா, நான் பேசுறது, என்னோட வே ஆஃப் டாக்கிங் எப்படி இருக்குது, இல்லை வேற மாதிரி ஏதாவது பண்ணலாமா, அந்த மாதிரி எந்த ஒரு கமெண்ட்ஸுமே எனக்கு வரதில்லை. மோஸ்ட்லி எனக்கு வரது எல்லாமே ஓகே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வருது. அதனால தான் நான் இதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து வந்து ஸ்கூல் வீடியோஸ்க்கு தான் எனக்கு ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வரும், ஏன்னா அந்த லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ்க்கு வரும். இப்போ வந்து நான் உள்ளார ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிருந்தேன்ல, அதை எடுத்து ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். எப்பயுமே வந்து நம்ம சில்லியில் வந்து முட்டை கலந்து போகிற முட்டையை கலந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, அதை வந்து ஊற வைக்கக்கூடாது. அப்பயே முட்டையை வந்து உடச்சி ஊற்றி உடனே நம்ம வந்து சில்லி வந்து பொரிச்சிடணும். அதனால் பாதியாக பிரிச்சுட்டு அதில் வந்து ஒரு முட்டையை கலந்துட்டு நான் பொரிச்சிட்டேன். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது அந்த சில்லியோட டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கூட சொல்லுங்கள். ஒரு சிலர் முட்டை உடச்சி ஊற்றி ஊற வைப்பாங்க, வேணாம், அந்த மாதிரி ஊற வைக்க வேணாம். ஊற வைக்காம உடனே பொரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முட்டையை கலந்து உடனே பொரிச்சோமா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து எங்கள் அக்கா பொண்ணு தான் இன்னைக்கு நான் பார்க்குறேன் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தா எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பிரியாணியில் வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா வெந்து இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா உப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு, ஆனால் காரம் மட்டும் இல்லை. என்னமோ நெய் சோறு சாப்பிடுவாங்கள்ல அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ளார கறி இருந்துச்சு, அவ்வளோதான். வான்கோழி இருந்துச்சு, அந்த மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த வான்கோழி கிரேவியும் நல்லா இருந்துச்சு.
சில்லி நல்லா இருந்துச்சு. ப பாப்பாங்க பாப்பா ரெண்டு பேரும் தம்பி ரெண்டு பேருமே வந்து ஒயிட் ரைஸ் ரசம்லாம் இவங்க போட்டுக்கல. இதை சாப்பிட்றதே இவங்க பெருசு அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு. ஏதோ ச நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க நாலு பேருமே. அதான் நாலு பேருமே எப்பயுமே குறையே சொல்ல மாட்டாங்க சாப்பிட்றதுல. ஓகே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டேன். காரம் மட்டும் கம்மியாக இருந்துச்சு. அவ்வளோதான் நம்மளுடைய கிறிஸ்மஸ் டே இன்னைக்கு வந்து இப்படி தான் போணுச்சு. நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெனியின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.